நடைபெற்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வீதிகள் தோறும் சாராய கடைகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் 1% கூட அரசு பள்ளிகளுக்கு கொடுத்திருந்தால் இன்றைக்கு அரசு பள்ளிகள் மூடுவிழா கண்டிருக்காது என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. தற்போது இந்த ஆண்டில் மட்டும் 208 பள்ளிகளுக்கு அரசு பள்ளிகள் மூடு விழா கண்டிருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. வீதிகள் தோறும் டாஸ்மாக் கடை அமைத்து அரசின் வருமானத்தை பெருக்க நேரம் இருக்கிறது இந்த திமுக அரசிற்கு. ஆனால் ஒரு தலைமுறை மாற்றத்தை, தலைமுறை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிற அரசு பள்ளிகளை மூடுவதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த அரசுக்கு நேரம் இல்லை. அரசு பள்ளிகளிலேயே மாணவர்கள் சேர்க்கை ஊக்குவிப்பதற்காக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலணி முதல் மடிக்கணினி வரை, மிதிவண்டி முதல் மிதியடிகள் வரை 14 வகையான கல்வி உபகரணங்களை வழங்கி பள்ளி கல்வித்துறையிலே நிதிநிலை அறிக்கையிலே அதிக நிதி ஒதுக்கீடு செய்து கல்வி புரட்சிக்கு வித்திட்டார் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். அவருடைய வழியிலே புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக இந்தியாவிலே எங்கும் இல்லாத வகையிலே Constitution of India article 162 அடிப்படையிலே மேதகு ஆளுநர் அவர்கள் பரிசீலனை இருக்கின்ற போதே பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுடைய மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக, அதுவும் ஏழை எளிய மாணவர்கள் பயில்கிற அரசு பள்ளியினுடைய மாணவர்களுடைய கனவை நனவாக்குகிறாக மருத்துவ மாணவர்களாக அவர்களை உருவாக்குவதற்கு சமூக நீதியிலே புரட்சியை படைக்கின்ற வகையில் 7.5% உள் இடஒதுக்கீடை கொடுத்து சமூக நீதி காத்தார் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள். இதனால் அரசு பள்ளிகளுடைய சேர்க்கை விகிதம் என்பது உயர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன என்று நாம் பார்க்கிற போது, பாரம்பரிய அரசியல் அனுபவம் உள்ள குடும்பத்திலே இருந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தன் ஆயுட்கால நண்பர் துணை முதலமைச்சர் அவர்களின் ரசிகர் மன்ற தலைவராகவும் முதலமைச்சருக்கு ராஜ குடும்பத்தினுடைய புகழ் பாடுகின்ற முதன்மை கவிஞராகவும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சேவை செய்திடவே அமைச்சருக்கு நேரம் போதவில்லை. அதுவும் திருச்சியிலே மாண்புமிகு அமைச்சர் நேருவோடு அவர் நேருக்கு நேர் நின்று களம் காண்பவும் அவருக்கு நேரம் போதவில்லை. இந்த நிலையிலே அரசு பள்ளிகளில் முகவரி இழந்து மூடுவிழா கண்டு இன்றைக்கு மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது. தனியார் பள்ளியிலே இடஒதுக்கீடு சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு உதவித்தொகையாக மத்திய அரசு வழங்கிய கல்வி நிதியை கூட இந்த திமுக அரசு இன்னும் விடுவிக்கவில்லை. இதனால் மாணவர் சேர்க்கை கேள்விக்குறியாகியிருக்கிறது. ஏழை எளிய மாணவர்கள் இன்றைக்கு எங்கே போவது என்று வழி தெரியாமல் விழி பிதுங்கி கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த தாய் தமிழ்நாட்டிலே பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது தமிழ்நாட்டிலே வீதிகள் தோறும் சாராய ஆறுகள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கங்கை நதியும் காவேரி நதியும் கூட கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு நேரமில்லாத இந்த திமுக அரசு எங்கே கங்கையின் காவேரியினுடைய கண்ணீரை பற்றி கவலைப்பட நேரம் இருக்க போகிறது? அவை இதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு 172 சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு 10,000 கிலோமீட்டர் பச்சை பஸ்ஸிலே பாத யாத்திரை இன்றைக்கு சாலை மார்க்கமாக சென்று மக்களை சந்தித்து மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த அவல ஆட்சியினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டி மீண்டும் தாய் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் மலரச் செய்வதற்காக, மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி மக்களாட்சி மலரச் செய்வதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற நேரம் இது. ஆகவே தமிழ்நாட்டு மக்களே, அரசு பள்ளிகள் இப்படியே மூடு விழா கண்டால் ஏழை எளிய பள்ளி மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறி ஆகிவிடும் என்பதை சிந்தனையிலே வைத்து சிந்தித்து பார்த்து தீர்ப்பளிக்க வேண்டிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று வாக்களித்து மீண்டும் தாய் தமிழ்நாட்டில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையில் மக்களாட்சி மலரச் செய்வதற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு அளிக்கின்ற நேரமும் காலமும் கனிந்து வந்திருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.